மத்திய மாகாண ஆளுநர் சுரங்கனி எல்லாவல இன்று அதிகாலை காலமானார்.
கண்டி வைத்தியசாலையில் அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சுரங்கனி எல்லாவல இன்று இயற்கை எய்தினார். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் நாலந்த எல்லாவலவின் தாயான அவர் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் நந்த எல்லாவலவின் மனைவியும் ஆவார். பூதவுடல் பல்லேகலே மாகாண சபை கட்டடத் தொகுதியில் மக்கள் அஞ்சலிக்காக இன்று மாலை நான்கு மணி வரை வைக்கப்பட்டிருந்ததுடன் பின்னர் ரத்தினபுரி படுகெதர பகுதியில் உள்ள அன்னாரின் வீட்டுக்கு எடுத்துச் செல்லப்பட்டது. அன்னாரின் இறுதிக்கிரியைகள் எதிர்வரும் புதன்கிழமை ரத்தினபுரியில் இடம்பெறவுள்ளன. இதேவேளை முன்னாள் அமைச்சர் சுரணிமல ராஜபக்ஷ இன்று காலை கொழும்பில் உள்ள தனியார் வைத்தியசாலையொன்றில் காலமானார். அறுபத்தெட்டு வயதான அவர் இரண்டு பிள்ளைகளின் தந்தையும் ஆவார். சுரணிமல ராஜபக்ஷ பிரதமரின் விசேட பிரதிநிதியாகவும் செயற்பட்டார். இன்று இரவு முதல் ஹங்வெல்லையில் உள்ள அன்னாரின் வீட்டில் பூதவுடல் மக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்படவுள்ளது.